பெரும்பான்மை மக்கள் உரிமை காக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி. நாளை நடைபெறும் தேர்தலில் யானை சின்னம் தான் கண்டிடுமே வெற்றி. நாளை நடைபெறும் தேர்தலில் யானை சின்னம் தான் கண்டிடுமே வெற்றி.
1919 சவுத் பரா கமிஷன் வரும்போது பாபா சாஹேப் அம்பேத்கர் ஓட்டு உரிமை கேட்கிறார். ஓட்டு உரிமை கேட்க இருக்கும்போது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரங்க கேலி கிண்டல் பண்றாங்க. என்ன கேலி கிண்டல் பண்றாங்கன்னா, பள்ளிக்கூட வாசலே பார்த்ததில்ல, இவங்க போய் பாராளுமன்றத்தில் போய் என்ன பேச போறாங்க. அப்ப பள்ளிக்கூட வாசல் போது நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, மைனாரிட்டியா இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்களா இருக்கக்கூடிய, வெகுஜன மக்களா இருக்கக்கூடிய, பெரும்பான்மையா மக்களா இருக்கக்கூடிய அந்த மக்கள் பள்ளிக்கூட வாசலே பார்த்ததில்லை. அதனால அன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க கிண்டல் பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பத்திரிகையில செய்தியில வந்தது 1919. அது பிறகு சைமன் கமிஷன் வருது 1927. அப்பயும் பாபா சாஹேப் அம்பேத்கர் ரைட் டு ஓட்டுன்னு கேட்கிறார். தந்தை பெரியார் கூட சென்னை மாகாணத்துக்கு வரும்போது தந்தை பெரியார் கூட சைமன் கமிஷன் முன்னாடி ஆஜராகி மக்களுடைய உரிமையெல்லாம் கேட்டார், மக்களுடைய உரிமையெல்லாம் கேட்டார். அதே போல பாபா சாஹேப் அம்பேத்கர் ரைட் டு ஓட்டுன்றது Simon commission round table conference. அந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல நம்மளுக்கு மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய வட்டமேஜை மாநாட்டில் எல்லாருக்கும் ஓட்டு உரிமை 21 வயது வந்தவர்களுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய.